மகர ராசி அன்பர்களே, டிசம்பர் மாத ராசி பலனை பார்க்கின்ற போது சூரிய பகவான் டிசம்பர் மாதத்திலே 17ஆம் தேதி அன்று விருச்சிக வீட்டிலிருந்து தனுசு வீட்டிற்கு இடம்பெயர்கிறார். எனவே இந்த மாதம் ஒரு ஆன்மீகம் நிறைந்த ஒரு மாதமாகவே உங்களுக்கு அமைகிறது. ஆன்மீகத்தில் பெரியவர்களை சந்திக்கிற ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். மேலும் இறை வழிபாட்டிலும் இந்த மாதம் உங்களுக்கு ஈடுபாடு அதிகரிக்கும். இந்த கிரகங்களின் இடப்பெயர்ச்சியால் வேலை நிமித்தமாக வெளிநாடுகளுக்கு செல்வதற்கு உங்களுக்கு அலுவலகத்திலிருந்து உத்தரவு பிறப்பிக்கப்படலாம். வெளியூர் சென்று வருவதற்கும் உங்களுக்கு அலுவலக ரீதியாக ஆணைகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இந்த மாதம் சுப விரயங்கள் உங்களுக்கு உண்டு. மகர ராசி அன்பர்களே, டிசம்பர் மாதத்திலே நீங்கள் அனுமான் ஜெயந்தியில கருப்பு உளுந்தை தானமாக செய்து வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் விஸ்வரூப தரிசனத்தை தரிசித்து வந்தால் உங்களுக்கு ஒரு ஏற்றமிகு மாதமாகவே இந்த டிசம்பர் மாதம் அமைகிறது. மகர ராசி நேயர்களே.